அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் வாழக்கூடிய மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதாக, ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக வாழ வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுகிறான். ஏதோ ஆடு மாடுகளை போன்று, பிராணிகளை போன்று, மனிதன் அல்லாத பிற படைப்பினங்களை போன்று மனிதன் வாழ்வது என்பது சிறப்பிற்குரிய வாழ்க்கையாக இருக்க முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித வாழ்க்கை பயனுள்ளதாகவும், மனித வாழ்க்கை பிற மக்களுக்கு பயனுள்ளதாகவும், உலகத்திலே அவன் விட்டு சென்ற அவனுடைய நற்காரியங்கள் தொடர்ந்து செய்யப்படக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்கிற அந்த அர்த்தத்தை கொண்ட வசனங்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடம்பெற்றிருக்கிறது. சூரத்துல் யாசீனிலே, யாசீன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிடுவான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் வ குல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து செல்கிறான் என்று சொன்னால் அவன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய பிற மனிதர்கள் பயனடையக்கூடிய, அவனுடைய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வாழ்க்கையை அவன் வாழ்ந்து சென்றிருக்க வேண்டும். நல்ல காரியங்கள் அவன் மூலமாக இந்த உலக இந்த உலகம் பெற்றிருக்க வேண்டும். உலகத்திலே இருக்கக்கூடிய சக மனிதர்கள் பெற்றிருக்க வேண்டும். அவன் வாழ்ந்து சென்றதற்கு பிறகும் வரலாறாக மனித சமுதாயத்தினால் அவன் பேசப்பட வேண்டும், மனித சமுதாயத்தினால் அவன் போற்றப்பட வேண்டும். அதுவே பயனுள்ள வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுவான். ஒரு மனிதன் மரணித்து விட்டதற்கு பிறகு ஆ ஆஹா இன்ன மனிதர் இன்ன மனிதர் மரணித்து விட்டாரே என்று மக்களெல்லாம் அவரை பற்றி கவலைப்பட வேண்டுமே தவிர, தொலைந்தான் சென்று விட்டான் என்று மக்கள் எல்லாம் ஒரு மனிதனை பார்த்து ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு அவனை இழிவாக பேசுவது என்பது அவன் மனித சமுதாயத்தினுடைய வாழ்க்கை வாழவில்லை என்பதுதான் பொருள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மஜ்லிஸிற்கு ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. மக்கள் எல்லாம் கூட்டமாக இருக்கிறார்கள், நபித்தோழர்கள் மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம் மக்கள் எல்லாம் அவருடைய அவர் வாழ்ந்து சென்ற அவர் வாழ்ந்த சிறப்பான வாழ்க்கையை பற்றி பேசுகிறார்கள். மக்கள் எல்லாம் புகழுகிறார்கள், மக்கள் எல்லாம் கவலை கொள்கிறார்கள். ஆஹா, இப்படி ஒரு நல்ல மனிதர் மரணித்து விட்டாரே என்பதாக சொல்கிறார்கள். இந்த செய்தியை இந்த நல்ல மனிதர் இவருடைய இவரை பற்றி போற்றப்படக்கூடிய புகழ்ந்து சொல்லக்கூடிய இந்த புகழாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு சொன்னார்கள், வஜபத் என்பதாக சொன்னார். இன்னொரு மையத் இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுது மக்கள் எல்லாம் அவரை தூற்றுகிறார்கள், மக்கள் எல்லாம் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி தூற்றுகிறார்கள், கேவலமாக பேசுகிறார்கள். மக்கள் எல்லாம் சடைவடைந்து அவர்கள் பேசிய அந்த வார்த்தையை ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சப்தத்தை கேட்ட பொழுது அப்பொழுதும் வஜபத் என்பதாக சொன்னார். சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், முதலிலே ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது, மக்கள் எல்லாம் புகழ்ந்துரைத்த போது அவருக்கும் வஜபத் என்பதாக சொன்னீர்கள். இப்பொழுது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது, இவரை மக்கள் எல்லாம் இகழ்ந்த பொழுதும் வஜபத் என்பதாக சொன்னீர்களே, காரணம் என்ன என்பதாக கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்கள் எல்லாம் ஒரு ஜனாசாவை புகழ்ந்த பொழுது அவருக்கு வஜபத் என்பதாக நான் சொன்னேனே, சுவனம் அவருக்கு வாஜிபாகிவிட்டது என்பது பொருள். அந்த அடிப்படையிலே நான் சொன்னேன். இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்பட்ட பொழுது மக்களெல்லாம் இழித்துரைத்தார்கள். மக்களெல்லாம் அவரை, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி மக்கள் எல்லாம் இழிவாக பேசிய போது நான் வஜபத் என்பதாக சொன்னேன். அதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்பது பொருள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசா கொண்டு வட்ட வரும் கொண்டு வரப்பட்ட பொழுது சுவனம் வாஜிப் என்பதாக சொல்கிறார்கள். இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது கொண்டு வரப்பட்ட பொழுது நரகம் வாஜிப் என்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், மனிதர்களே, அன்பர்களே, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை நாம் வாழ்ந்துவிட்டு சென்றதற்கு பிறகும் வரலாறாக பதிவு செய்யப்பட வேண்டும். உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள், இன்ன பிற படைப்பினங்கள் நம்மை கொண்டு பயனடையக்கூடிய வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்க வேண்டும். அதுவே உன்னதமான வாழ்க்கை என்பதை நாம் உணர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி உன்னதமான உலக மக்களால் படைப்பினங்களால் போற்றப்படக்கூடிய உன்னதமான உயர்தரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.